நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் S B I வங்கியில் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள், அரசு ஊழியர்களுக்கு நான்கு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் நற்செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக S B I வங்கியின் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், அதேபோல் எந்தெந்த அரசு துறையில் வாங்குபவர்கள், குறிப்பாக அரசு ஊழியர்களாக பணிபுரிபவர்கள், S B I வங்கியின் மூலமாக சம்பளம் பெறக்கூடிய அரசு ஊழியர்கள், பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், இந்த சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, எவ்வாறு இதில் விண்ணப்பிக்க முடியும், இதற்கான சிறப்பு சலுகைகள் எதுவும் வழங்கப்படுகிறதா, முன்பு வழங்கப்பட்டக்கூடிய முன்பு பெறக்கூடிய சலுகைகள் ஏதேனும் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, இதற்கான நன்மைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். நாம் அனைவரும் State Bank of India S B I வங்கியில் சம்பளம் மற்றும் பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க்ஸ் சேவிங்ஸ் அக்கவுண்ட் என்ற முறையிலேயே தொடர்ந்து வருகின்றோம். ஆனால் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் என்றால் state state government salary package என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும். அதாவது state government salary package S G S P என்ற முறையில் நமது கணக்கை மாற்றியமைக்க வேண்டும். இவ்வாறு மாற்றுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள், சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறையாகும். S G S P என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு, பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது. இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மிடம் கூறுவது இல்லை. ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு. முதலாவதாக, எத்தனை முறை வேண்டுமானாலும் எந் எந்தவித பண இழப்பும் இன்றி ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம். எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக் எடுக்கப்படுவதில்லை. ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் மட்டுமல்ல, எந்த ஏடிஎம்மில் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவதும் இல்லை. அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக தனிநபர் கடன், வீட்டுக்கடன், கார் கடன், கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கௌண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் ஐம்பது சதவீதம் மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். எஸ்பி அக்கௌண்ட் உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் பத்தாயிரம் என்றால் எஸ்ஜிஎஸ்பி அக்கௌண்ட் உள்ளவர்களுக்கு ஐயாயிரம் மட்டுமே.
அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் இருபது லட்சம் வரை இந்த அக்கௌண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு. இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கௌண்டிற்கு உண்டு. எனவே அனைத்து ஆசிரியர்களும், அனைத்து அரசு ஊழியர்களும், அனைத்து ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை எஸ்ஜிஎஸ்பி மாற்றிக்கொள்ளலாம். இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்கள்: covering letter, bank book bank book xerox, Aadhaar அட்டை நகல், பான் கார்டு நகல், ஆன்லைன் பே ஸ்லிப்ஸ் இதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் நேரடியாக, அதாவது S B I வங்கியின் மூலமாக சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்கள், பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் வந்து நேரடியாக உங்களுடைய வங்கிக்கு சென்று வங்கி மேலாளரிடம் அல்லது வங்கி அலுவலர்களிடம் வந்து இந்த புதிய, அதாவது புதியதில்லை, இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் இந்த திட்டத்தை வந்து தெரிஞ்சு கொண்டு இதன் மூலமாக வந்து நாம் பயன்பெற்று வருகின்றோமா? ஏன்னா வந்து நிறைய ஒவ்வொரு அரசு துறைகளில் பென்ஷன்கள் வந்துன்னா அக்கௌண்ட் வந்து வந்து ஓப்பன் பண்ணும்போதே இது வந்து எஸ்ஜிஎஸ்பிஎஸ் என்ற அக்கௌண்ட் முறையில் வந்து தொடரப்படும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்சூரன்ஸ்லாம் கிளைம் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த திட்டம் ஆரம்பத்தில் தொடங்கும் போதே இது அவ்வாறு தொடங்கப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேரடியாக நீங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் சந்தேகங்களை தெரிந்து சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்வது நல்லது. இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, இதன் மூலமாக தொடர்ந்து பயன்பெற முடியுமா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக எந்த ஒரு வங்கி சம்பந்தமாக தகவல்கள் யார் அப்டேட் பண்ணாலும் நீங்கள் அதை நேரடியாக வங்கிக்கு சென்று அதை சரிபார்த்த பின்னர் வந்து அவற்றின் மூலமாக பயன்பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோவில் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.